வணக்கம், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கிற மக்களுக்காக தான் இந்த வீடியோ. திண்டுக்கல்ல இருக்கிற மக்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. சோ வாங்க இன்னைக்கு ஒரு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா தங்க மாதிரி இருக்கக்கூடிய தாலி செயினோ இல்ல தங்க மாதிரி இருக்கக்கூடிய மோப்பு செயினோ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பழைய வீடியோ நிறைய போட்டிருந்தோம். சோ அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு திண்டுக்கல்ல இருக்கிற நம்மளோட கஸ்டமரும் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இங்க வெயில் வந்து அதிகமா இருக்கு, எங்களுக்கு வந்து சீக்கிரமா நாங்க யூஸ் பண்ணக்கூடிய கோல்டு கவரிங் செயினா இருக்கட்டும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கிற செயின் எல்லாமே வந்து பாலிஷ் டக்குன்னு இறங்கிடுது, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல இறங்கிடுது, ஸ்கின் அலர்ஜியும் இருக்கு, எனக்கு தாலி செயின் இல்லாம வேற எல்லா மாடலும் இருக்கக்கூடிய டாலர் கலெக்ஷன்ஸ் இல்ல டாலர் செயின் மோப்பு செயின் எனக்கு அந்த மாதிரி செயின்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பொதுவா வந்து பாத்துட்டீங்கன்னா டாலர் செயினோ இல்ல மோப்பு செயினோ வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு சைடாவே யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி யூஸ் பண்ணும்போது இப்ப இருக்கிற வெயில் இருக்கு, அதிகமா வெயில் இருக்கும்போது நம்மளுடைய வேர்வை வந்து அதிகமா வரும். அப்படி வரும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா சீக்கிரமா இருக்க கவரிங் செயின் வந்து அது வந்து பாலிஷ் போயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமா வந்து உங்களுக்கு கண்ணங்கரேன்னு பிளாக் கலர்ல வந்துடும். அதனாலேயே ஒரு சில பேர்த்துக்கு வந்து நிறைய வந்து ஸ்கின் அலர்ஜி வரும். சில பேர்த்துக்கு வந்து ஃபுல்லா வந்து கழுத்து ஃபுல்லா பிளாக் கலர்ல மாறும். ஸோ அதெல்லாமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்வே எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து திண்டுக்கல் மக்களுக்காகவும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு அதுக்கு அவுட் சைட்ல வந்து இந்த மாதிரி ஒரு முந்நூறு எம்எல்லையோ நூறு எம்எல்லையோ கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ இந்த மோப்பு செயினா இருக்கட்டும் சரி, இல்லை அதுக்கேற்ற மாதிரி டாலர் செயின், இந்த டாலர் செயின்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இதுல இருக்க டாலர் எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா ஸ்டோன் வந்து தங்கத்துக்கு வைக்கக்கூடிய கல்லு தான். இப்போ இந்த தங்கத்துக்கு வைக்கக்கூடிய கல் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இதோடைய ஃபினிஷிங் வந்து பார்க்கும்போது அக்யூரேட்டா கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். இப்போ நார்மலா நம்ம வெளியே வாங்கக்கூடிய டாலர் வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நார்மல் ஸ்டோனா தான் இருக்கும். அதாவது இந்த ஒரு பத்து ரூபா கல்ல இருபது ரூபா கல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டோன் தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏடி ஸ்டோன் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு ஃபினிஷிங்கும் அக்யூரேட்டா கோல்டு லுக்ல இருக்கும். இப்போ இந்த மாதிரி டாலர் செயின் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து நம்ம பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு இதுக்கு அவுட் சைட்ல வந்து ஒரு டபுள் கோட்டிங், அதாவது இப்ப வெயில் அதிகமா இருக்கு, ரெண்டாவது சில பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியும் வருது, சீக்கிரமா பாலிஷ் போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம தங்கத்துல வச்சு நம்ம பாலிஷ் பண்றதுனால இது பாலிஷ் போச்சுனாலும் பழைய காலத்து செயின் மாதிரி தான் வரும். அதாவது பதினெட்டு கேரட் லுக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வரும் முழுக்க முழுக்க. இப்ப நார்மல் கோல்டு கவரிங் செயின்னா ஒரு ரெண்டு மாசத்துல வந்து கலர் போச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் கலர்ல வந்துடும். இது அப்படி இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தங்கத்துல பாலிஷ் பண்றதுனால உங்களுக்கு பாலிஷ் போச்சுனாலும் அந்த பதினெட்டு கேரட் லுக்ல தான் வரும். இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட் செயின்லயும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே டாலர் இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலேஜ்ல வந்து ரெகுலரா யூஸ் பண்றதுக்கு எனக்கு வந்து சிம்பிளா இருந்தா போதும்னு சொல்லி நிறைய கேட்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸா பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த பதினெட்டு இன்ச்லயும் இருக்கு, இருபத்தி நாலு இன்ச்சஸ்லயும் இருக்கு. இந்த மாதிரி இருபத்தி நாலு இன்ச்சஸ்லயும் இருக்கு. உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வேணா முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் இருக்கும். இல்ல எனக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு நான் யூஸ் பண்ணணும், கிராண்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா வந்து ஏடிக்கல்ல செஞ்சுட்டு ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ஒரு குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ தொழில்நுட்பமா பண்ணிருப்போம் முழுக்க முழுக்க. இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா ஒரு மேரேஜ் செட்டு, அதாவது கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லா ஏடி ஸ்டோன்ல பண்ண ஆரம் நெக்லஸ் இருக்கு நம்மளோட. இல்ல எனக்கு வந்து டாலர் கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செயின் தனியாகவும் இருக்கும், இந்த மாதிரி டாலர் கலெக்ஷனுமே தனியா இருக்கும். நீங்க எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே முழுக்க முழுக்க வந்து கோல்டு பாலிஷ் பண்ணதுதான். அதாவது ஐமோன்ல செஞ்சுட்டு முழுக்க மேல தங்கத்துல பாலிஷ் பண்றதுனால இதோட லைஃப் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா தாராளமா வரைக்கும் எட்டுல இருந்து பத்து மாசம் வரைக்கும் அந்த கோல்டு பாலிசிக்கு கேரண்டி தரோம். பாலிஷ் வந்து உங்களுக்கு சப்போஸ் வந்து உங்களுக்கு கலர் ஃபேட் ஆச்சுனாலும் உங்களுக்கு ஃப்ரீயாவே நம்ம வந்து பாலிஷ் பண்ணி தந்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற எல்லா ப்ராடக்ட்டும், அதாவது செயின் நீங்க இப்ப இந்த உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு செயின் நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள வந்து எனக்கு வந்து ஒரு நான் சேஃப்டிக்காக தான் நான் வாங்கியிருந்தேன், ரெண்டாவது வந்து எனக்கு இந்த கவரிங் வந்து நார்மல் கவரிங் வாங்கி நான் யூஸ் பண்றதுக்கு இந்த ஐமோன் நான் வாங்கி யூஸ் பண்றேன், எனக்கு ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இப்ப நான் கோல்டு செயின் அடமானம் வச்சிருந்தேன், அதை நான் திருப்பிட்டேன், எனக்கு இப்ப அந்த செயின் வேணாம், எனக்கு வந்து நான் வேற ப்ராடக்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இப்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா பாதி அமௌண்ட்டுக்கு நாங்களே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நீங்க வேற எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஏடி ஸ்டோன்ல வச்சு பண்ணும்போது சில பேர் வந்து இந்த மாதிரி எனக்கு கல்லு வச்சது வேணாம், எனக்கு பிளெயினா பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கல் இல்லாம பிளெயினா பண்ணக்கூடிய ஒரு மெட்டல் தான். இதுவும் அதே மாதிரி தான் பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு நம்ம அந்த மாதிரி கோல்டு பாலிஷ் பண்றதுனால சீக்கிரமா பா பாலிஷுமே டவுன் ஆகாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட் எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு நம்மளுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு எட்டு ரூபா வரும். இப்போ எட்டு ரூபா வருது அப்படின்னா ஒரு நூத்தி இருபத்தி ஏழு கல், அது எட்டு வந்து எட்டு போட்டோம்னா அது என்ன ரேட் வருதோ அந்த ரேட்டுக்கே நீங்க வாங்கிக்கலாம். மிச்சம் நார்மல் கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த டாலரே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிரத்தி எட்நூறு ரூபா அப்படி சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது. கல் எத்தனை கல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டோன் ரேட்டு தான். இப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து தாலி செயின்ல இருந்து ஆரம் நெக்லஸ், நீங்க எந்த கஸ்டமைஸா நீங்க என்ன ப்ராடக்ட் நீங்க பண்ணி தர சொன்னாலும் நம்ம பண்ணி தந்து கொடுக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லா வந்து உங்களுக்கு வேற எதுவும் டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்க எப்பனாலும் நீங்க கால் பண்ணலாம், இல்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கூட கேட்கலாம். மேக்சிமம் வந்து எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல வந்து என்கொயரி பண்ணுங்க. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்றதுனால நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல சேட் பண்றவங்களுக்கு வந்து நிறைய ரிப்ளை தராம போகுது. ஸோ அப்படின்றப்ப அவங்களும் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா எனக்கு ஏன் ரிப்ளை லேட்டா தராங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு கால் இரநூறு கால்ஸ் தினமும் வருது. அப்படின்றப்ப அவங்க வந்து கன்டினியூஸா வந்து பேச முடியாது. இப்போ கஸ்டமர் வந்து ஒரு ப்ராடக்ட் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சு விட்டு அவங்க சூஸ் பண்றதுக்கு டைம் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய கஸ்டமர் கேட்கும் போது ஃபோன் கால்ஸ் பார்க்கும் போதுமா இல்ல வந்து நம்ம ரிப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஞ்சம் இதாகுவாங்க.
அதனால தான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப்ல என்கொயரி பண்ண சொல்றோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் போஸ்ட் சர்வீஸும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ நம்மளுடைய கடை அட்ரஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா சிம்மக்கல் தலைவாய் ஸ்ட்ரீட்ல அவ்வை உமன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. கடையோட நேம் வந்து பாத்துட்டீங்கன்னா வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி. நன்றி.